Praise the Lord. இசையா நூலிலிருந்து வாசகம், பிரிவு நாற்பத்தி ஒன்று, இறை வார்த்தை பதிமூன்று. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்று உன்னிடம் சொல்பவரும் நானே. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, கடந்த இரவு முழுவதும் எங்களை பாதுகாத்ததற்காய் நன்றி. புதிய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில் உம்முடைய வார்த்தையை கேட்க எங்களை அழைத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா. உன் கடவுளாகிய ஆண்டவர் வழக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்றார். பாருங்க, ஆண்டவர் அவரே சொல்லியிருக்காரு, நானே உன் கடவுள், என்ன தவிர உனக்கு வேறு கடவுளே இல்லை. நான் உன் வழக்கையை பற்றி பிடித்திருக்கேன், நீ கவலைப்படாத, அஞ்சாத, நான் உனக்கு துணையாக இருக்கேன்னு சொல்கிறார். யாக்கோபே நீயே கவலைப்படுற, இஸ்ரேலே நீயே கவலைப்படுறேன்னு சொல்கிறார். இப்போ ஆண்டவர் பாருங்க, நம்மளை கவலைப்படுறதுக்காக இந்த உலகத்தில் படைக்கல. எப்பொழுதுமே சொல்லிகிட்டே இருக்குது, கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே மகளே, நான் உன் கூட தான் இருக்கேன், உன் வழக்கையை பிடிச்சி உன்னை வழி நடத்துகிறேன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம அதை ஏற்றுக்கணும். இது உண்மையான வார்த்தை, இது உயிருள்ள வார்த்தை, ஆற்றல் வாய்ந்தது, இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான வார்த்தைகள். நிச்சயமாக பைபிளில் இருக்க இதெல்லாமே உயிருள்ளது. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் இருக்குது. அதை நம்ம உணர்ந்து நம்ம கவலைப்படக்கூடாது, அஞ்சாது. நம்ம வந்து ஒவ்வொரு நாள் ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கார் அப்படின்ற அந்த மனநிலையில் நம்ம ஆண்டவரிடத்தோடு ஜெபிக்கணும், அவரோடு நாம் பயணிக்கணும். அப்போ தான் நம்முடைய வாழ்க்கை எப்போதும் வெற்றியாக இருக்கும். அன்று மோசே இஸ்ரேல் மக்களை வழிநடத்தின போது எவ்வளவு பாடுகள் பட்டிருப்பார். அந்த மக்கள் வந்து ஆண்டவர் சொல்றாரு, உங்க நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எகிப்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்க இஸ்ரேல் மக்களை பாலும் தேனும் வழியிற கானான் தேசத்துக்கு அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி மோசேயை வழிநடத்துறார். அப்போ மக்கள் பாலை நிலத்தில் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கல. அப்போ புலம்புறாங்க, எங்களுக்கு பசிக்குதுன்னு. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, மன்னாவை பொழிய செய்கிறார். கொஞ்ச நாட்கள் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு என்னென்னா இறைச்சி சாப்பிடணும் போல இருக்குது. அப்போ அதுக்காகவும் அவங்க என்ன பண்ணுறாங்க, மோசே இடத்துல முறையிட்டு ஆண்டவரத்தில் கேட்குறாங்க. அப்போ ஆண்டவர் காடையை, அந்த பாலை நிலம் முழுவதுமாய் காடையை அவங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ பாருங்க, நம்ம எந்த இடத்துல இருந்தாலும், தண்ணி இல்லாத காட்டில் இருந்தால் கூட ஆண்டவர் நமக்கு தண்ணியை கொடுக்குறாரு. உணவும் தண்ணீரையும் கொடுத்து நம்ம என்ன செய்கிறாரு, ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்குறாரு.
காலை பொழுது ஜீவனை கொடுக்குறார். உயிரை ஒவ்வொரு நாளும் உயிரோடு நம்மளை எழுப்பி வைக்கிறாரு. நமக்கு உணவு கொடுக்குறாரு, தண்ணி கொடுக்குறாரு, நம்மளை வழி நடத்துகிறாரு, பாதுகாப்பாக போக செய்கிறாரு. அப்போ நம்மளை கடவுள் நமக்கு எல்லா வானத்து பறவைகளை பாரு, அவங்க அறுப்பதில்லை நூற்பதில்லை, அவங்களுக்கு கூட அவங்க களஞ்சியத்தை சேர்த்து வைப்பது கூட இல்லை, ஆனால் அவங்களுக்கும் நான் உணவு கொடுக்குறேன்னு சொல்கிற ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் உணவு கொடுப்பார். படைச்சு அவர் சொல்கிறாரு, உம்முடைய வழக்கையை நான் பிடிச்சிட்டேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை நம்முடைய மூதாதையர்களை வழிநடத்தின தேவன் நம்மளையும் நிச்சயமாக அந்த நாளில் வழிநடத்துவார். நாம் இன்னும் வாழ்க்கையில் ஆண்டவரிடத்துல எதெல்லாம் தேவையோ அதற்காக இந்த நாளில் கூட செபிப்போம். ஒவ்வொருடைய விண்ணப்பங்களும் வேண்டுதலையும் ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதற்காக செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்று நாளில் கொடுத்த வார்த்தைக்காக கூட நன்றி ஆண்டவரே. உடைய வழக்கை நான் பற்றி பிடித்திருக்கிறேன், நீ அஞ்சாதேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நான் உனக்கு துணையாக இருக்கேன்னு சொன்னீங்க ஆண்டவரே. நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நீர் எங்களோடு துணையாக இருக்க வாங்க தகப்பனே. எங்களுக்கு வெற்றியை கொடுங்க ஆண்டவரே. ஆ, எவ்வளோ பேருக்கு அற்புதத்தை செய்த தேவன் எங்களுக்கும் இந்த நாளில் கூட வெற்றியை கொடுங்க. நாங்கள் செய்கிற ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு காரியத்திலும் நீர் எங்களை ஆசீர்வதிக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமென்.